வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு அப்படின்னு பார்க்கும்போது சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த சனி பயிற்சி ஆகப்பட்டது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி ராசி என்பவர்கள் என்பர்கள் ராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் என்ன மாற்றங்கள்லாம் இந்த ரிஷப ரிஷபராசி இருக்க போது அப்படின்றதுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு முதல்ல ஒரு முக்கியமான பாயிண்ட் இந்த இரண்டாயிரத்தி ஒரு நல்ல வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது உங்களுக்கு இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் மே மாசம் பயிற்சி ஆகிறாரு ஏன்னா கடந்த ஒரு வருடங்களாக ஒன்றரை வருடங்களாக என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியல உங்க லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்ற மாதிரியாக ஒரு உத்தேசிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு அந்த அளவிற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள உங்களுக்கு அடுத்த பிரச்சனைகள் இந்த மாதிரியாக லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்ற ஒரு இது பாக்குறதுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை அனுபவித்து அந்த சில பேருக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான உறவுகளை பிரிஞ்சு போயிட்டாங்க அந்த அளவிற்கு பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கு சொல்லணும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த சனி பயிற்சி ஒரு ஃபேவரபிளா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாத்தீங்காக பேவரபிள் தான் ஏன்னா லாப சனியாக வர்றார் அந்த சனி பகவான் இதுவரைக்கும் சனி பகவான் லாப சனியாக வர்றார் இவர் எப்போதுமே நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் தான் ராசி என்பர்களுக்கு இந்த ஜோதிட ரீதியாக சனி பகவான் நல்லதே கொடுப்பாரா கெட்டதே கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்களை ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பவராக தான் இருக்க போறார் இந்த சனி பகவான் இப்ப இந்த லாப சனியாக உருவெடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு மகிழ்ச்சியை லாப சனின்னு பாத்தீங்கன்னா ஒரு தொழில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு குடும்பம் வரைக்கும் சென்று அங்க ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கொடுக்கணும் அதுதான் அந்த லாப சனி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயம் கடந்த காலத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தவறுகள் செய்து இருந்தாலும் அந்த அந்த தவறுகளின் உங்களுக்கு கடந்த நம்ம செஞ்ச தவறுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு புத்திமதி கொடுத்து கொடுத்தாச்சு அந்த அளவிற்கு சில பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க ரிஷபராசி என்பர்கள் நிறைய ரிஷபராசி என்பர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா தன்னுடைய வேலையை யாருமே குறை சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க ஏன்னா நீங்க ரொம்ப பர்ஃபெக்டா டிரான்ஸ்பரண்டா தான் எல்லாமே செய்வீங்க அப்படி செய்யக்கூடிய வேலையிலையும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த தவறை கூட யாரும் நமக்கு சுட்டி காட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக உங்களுடைய தவறை மட்டுமே சுட்டி காட்டக்கூடிய உறவுகள் நண்பர்கள் கோகலி அடுத்து தொழில வேலை செய்யறவங்க இப்படி எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்க தவற மட்டுமே சுட்டி காட்டிக்கிட்டே இருந்திருப்பாங்க என்னடா இது நமக்கு ஒரு இதுவே இல்லாத ஒரு எல்லாமே வருதே அப்படின்ற அளவுக்கு ஒரு ரிவ்யூ மாதிரி எப்படி நமக்கு கூகுள்ல ஒரு ரிவ்யூ கொடுத்தா ஒரு நல்ல ரிவ்யூஸ் கொடுத்தா நம்மளுடைய மனம் மகிழ்ச்சி அடையுமோ அந்த மாதிரி தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக எல்லாமே ஒரு பேட் கமெண்ட்ஸ் தான் அந்த அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் வாழ்க்கையில நிறைய ஒரு பாடங்களை நீங்க கற்றுக்குறீங்க அதனுடைய எதிரொலியாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்க போறாரு நீங்க என்னடா பண்றது தெரியாத நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறீங்க ரிஷபராசி அன்பர்கள் அதாவது வேலையை விடவும் முடியல வேலையில இருக்கவும் முடியல வீட்டுக்கு போனா இஎம்ஐ தொந்தரவு வீட்டுல இருக்கக்கூடிய செலவுகளை பார்க்கணும் அடுத்து ஒரு புதுசா ஒரு முயற்சி பண்றேன்னு சொல்லி சொல்லி அந்த வீடை வேற நீங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க வீடு கட்டுறதுக்கு வேற ஆரம்பிச்சிருக்கிறீங்க எது ஏற்கனவே கட்டின வீடை வாங்கி பண்ணலாம் அப்படின்னு நம்ம அடு அறிவுரை கூடும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தார்கள் அதை கேட்கவே இல்லை ஆனாலும் பாத்தீங்கன்னா கரெக்டா நீங்க ரெண்டாயிரத்தி மார்ச் மாதத்துல எழுப்பின வீடு பாத்தீங்கன்னா உங்களால இன்னும் கட்டி முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அன்னையில இருந்தே நிறைய பிரச்சனைகள் ஏதோ ஒரு வியாதி தொந்தரவு வீட்டுல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அரி அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு தேவையில்லாத இடர்பாடுகள் வேலைக்கு போனா வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஞாபகம் வருது வீட்டுக்கு வந்தா நாளைக்கு ஹையர் அஃபிசியல்ஸ் நம்மளுக்கு என்னென்ன டார்ச்சர் கொடுக்க போறாரோ என்னென்ன பழியெல்லாம் நம்ம மேல தூக்கி போட போறாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எங்க இருந்தா நமக்கு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு அதை எதிர்நோக்கி தான் நீங்க பயணிச்சுட்டு இருக்கிறீங்க ரிஷபராசி என்பர்கள் நீங்க இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி ஆகப்பட்டது வேலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க யாராவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும் இல்ல ஒரு நல்ல ஜாப தேடி நான் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல் வேலையா அதை பண்ணுங்க அதுல எந்த விதமான ஒரு யோசனையுமே வேண்டாம் ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு மார்ச் மாதமே அங்க லாபத்துக்கு வர்றதுனால வேலை இடமாற்றம் அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வேலையில் கொஞ்சமாக ப்ரெஷர் இருக்குனால தாங்கிக்க முடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மே வரைக்கும் போய் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க அங்க உங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஒரு சூழ்நிலை மாறக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் அப்படி மாறிடுச்சுன்னா கண்டிப்பா நீங்க தான் அங்க ராஜாவாக இருக்க போறீங்க உங்களுக்கு வேலையில சுற்றி இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக குறையக்கூடிய ஒரு சனி தான் இந்த ரிஷவராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது அடுத்து குடும்ப ஒற்றுமை குடும்ப ஒற்றுமைன்னு நம்ம பார்க்கும்போது இந்த இந்த ரிஷவராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு விவாதங்கள் அதிகப்படியான ஒரு விவாகரத்துகள் அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை நலன்ல ஒரு நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷவராசி அன்பர்களுக்கு விவாகரத்து முடிஞ்சவங்களுக்கு கூட திரும்ப இந்த வருடம் சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ரிஷவராசி அன்பர்களுக்கு ஏன்னா பிரிந்த குடும்பங்கள் அந்த பிரிந்ததை எண்ணி எண்ணி மன வருத்தத்திற்கு ஆளாக கூடியவர்களாக இருந்திருப்பாங்க இனிமே நம்ம சேர்ந்து வாழ்ந்தா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றியாச்சுன்னா போறோம் கண்டிப்பாக அந்த இடத்துல பிரிவுன்றது முறிக்கப்படுது ஒற்றுமையோடு சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு பாகிய அமைப்புகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும் குழந்தைகள் சம்பந்தமான சில அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் இந்த ரிஷபராசி என்பர்கள் கடந்த காலத்துல அனுபவிச்சிருப்பீங்க ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்ததுனால குழந்தைகள் சம்பந்தமான அவமானங்களை அதிகமாக அனுபவிச்சிருப்பீங்க ஒரு வாலிப பருவத்துல அடுத்து உங்களுடைய குழந்தைகள் கான்சன்ட்ரேஷன் இல்லாம அந்த வேலையை செய்யக்கூடிய அந்த படிப்பை தொடரக்கூடிய ஒரு நிலையில இருந்திருப்பாங்க அடுத்து ஒரு நல்லா படிச்சுட்டு இருக்கிற ஒரு குழந்தையே பாத்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல மூட் அப்செட் ஆகி அந்த படிப்பு எல்லாமே குறைபாடு உண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருந்திருக்கும் இந்த மாதிரியாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிலிருந்து முழுவதுமாக நூறு சதவீதம் நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இந்த சனி பகவானினுடைய லாப சனி உங்களுக்கு முழுமையான ஒரு தீர்வை குடும்பம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை கொடுக்க போகுது அடுத்து வீடு வாகனம் பொருள் சேர்க்கை இன்வெஸ்ட்மெண்ட் முதலில் அடுத்து சேமிப்புகள் இதெல்லாமே ஒரு காலகட்டத்துல அழிஞ்சு போச்சு இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக பாத்தீங்கன்னா சொந்த வீடை இழக்கிறது அடுத்து வீடு வாங்கணும்னு யோசிச்சு அதற்குண்டான ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணா அந்த அமௌண்ட் வேற ஏதாவது ஒரு செலவுக்கு பயன்படுத்துறது அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அந்த வீடு கட்டுவதற்குன்னு சில ஏற்பாடுகளை செஞ்சு வச்சிட்டு இருக்கும் போது வீட்டுல யாராவது ஒரு நோய் வாய்ப்பட்டு அதற்கு ஹாஸ்பிடல் செலவுக்கே உங்களுக்கு பெருமளவு ஒரு பணம் செலவாக உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்படி எல்லாம் அந்த ஒரு சொந்த சொத்து வாங்கணும்னு ஏற்பாடு பண்ணும்போது போது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்களா என்னன்னு தெரியாது அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்கும் அதுல இருந்து உங்களுக்கு ஆசை ஒரு போயிடுச்சு நமக்கு இனிமே சொந்த சொத்தே வேண்டாம் இதுல இருந்து பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த சொந்த சொத்துக்கள் மூலமாக இருக்கக்கூடிய அதிருப்திகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டரை வருடங்கள் இந்த சனி பயிற்சி இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு வீடா வாங்க போறீங்க ஒரு அழகான ஒரு வீடு அந்த வீட்டின் மூலமாக அனைத்து சுபகாரியங்களும் என்னைக்கு அந்த வீடை வாங்கணும் நீங்க முயற்சி எடுக்குறீங்களோ இந்த வருடத்துல கண்டிப்பாக அது அந்த முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு வீட்டுல அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும் நாள் வரைக்கும் வீட்டுல ஒரு சுபகாரியம் நடந்ததா அப்படின்னு ரிஷபராசி என்பர்களை கேட்டீங்கன்னா துக்க செய்திகள் தான் அதிகமா நடந்திருக்கே ஒழிய வீட்டுல பிரச்சனைகள் தான் நடந்திருக்கே ஒழிய ஒரு சுபகாரியங்கள் நடந்தது ஒரு வீட்டுல நாலு பேரை நம்ம வரவேற்றோம் நல்ல ஒரு மகிழ்ச்சியோட இருந்தோம் அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதெல்லாம் நமக்கு ஒரு கனவு மாதிரி ஆயிடுச்சு இன்னுமே அதெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு இந்த சனி பயிற்சி இந்த இரண்டரை வருடங்கள்ல இது எல்லாத்தையுமே நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு வருடம்தான் நல்ல ஒரு வீடு அழகான வீடு ஏன்னா ரிஷபராசி என்பர்கள் நீங்க எதிர்பார்க்கறது பாத்தீங்கன்னா ஒரு மாளிகை மாதிரி இருக்கணும் அந்த மாளிகையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா நல்ல நமக்கு ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க அந்த மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சொந்த சொத்துக்களை வாங்குவதற்குண்டான ஒரு அமைப்பு முழுவதுமாக வந்தாச்சு இந்த ராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான அதிகப்படியான ஒரு முன்னேற்றம் தொழில் யார் யாரெல்லாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ தைரியமாக ரிஸ்க் எடுத்து ஆரம்பிக்கலாம் சில பேர் புதுசா தான் தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி கிரகங்களை பார்த்துக்கோங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க இல்ல ஏற்கனவே எனக்கு தொழில் செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இடையில ஒரு அஞ்சு வருஷமா அதை நிப்பாட்டிட்டேன் நானு என்னால இனிமேல் அத தொடர முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா இப்ப ஆரம்பிக்கலாமா எனக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வருது அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுனால மீண்டும் அந்த தொழிலை எடுத்து நடத்துவதற்குண்டான ஒரு வழிமுறைகள் எல்லாமே கிடைக்க போகுது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகப்படியான வெளிநாட்டு வாய்ப்புகள் வெளியூர் பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி எல்லாம் கிடைப்பதற்கு

ஆன்மீகத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே எப்போ பிரகாசமாக ஒளிரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக ஜனன கால ஜாதகப்படி தசா புத்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய முழுவதுமான ப்ரிடிக்ஷன்ஸ் நமக்கு எப்படி இருந்தா என்ன மாற்றம் செஞ்சா சரியான ஒரு பயனுள்ள ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணி பண்ணிக்கலாம் நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தொடக்கமாக வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக நம்ம ஜோதிட வகுப்புகள் மற்றும் யோகா பயிற்சி வகுப்புகள்லாம் நடத்த போறோம் அதில் சேரணும் விருப்பமுடையவர்கள் அதை பத்தி விவரம் தெரிஞ்சுக்கணும் விருப்பமுடையவர்கள் முடியவர்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிக்கிட்டு பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்